எந்த நேரம் மரணம் என்று சொல்ல முடியுமோ? எந்த வேளை அழைப்பு வரும் மனது சொல்லுமோ?
அந்த நேரம் அவனறிந்த பரம ரகசியம், அந்த வேளை இதயம் காணும் இறைவன் ராஜ்யம்.
எந்த நேரம் மரணம் என்று சொல்ல முடியுமோ? எந்த வேளை அழைப்பு வரும் மனது சொல்லுமோ?
அந்த நேரம் அவனறிந்த பரம ரகசியம், அந்த வேளை இதயம் காணும் இறைவன் ராஜ்யம்.
வராத வாழ்வு வந்ததென்று உள்ளம் எண்ணிடும், பெறாத சுகங்கள் கண்டதென்று உடலும் மகிழ்ந்திடும். வராத வாழ்வு வந்ததென்று உள்ளம் எண்ணிடும், பெறாத சுகங்கள் கண்டதென்று உடலும் மகிழ்ந்திடும்.
வான் குரலொன்று அழைக்கின்ற பொழுதினிலே ஏன் மனம் அஞ்சுதோ? வான் குரலொன்று அழைக்கின்ற பொழுதினிலே ஏன் மனம் அஞ்சுதோ?
எந்த நேரம் மரணம் என்று சொல்ல முடியுமோ? எந்த வேளை அழைப்பு வரும் மனது சொல்லுமோ?
அந்த நேரம் அவனறிந்த பரம ரகசியம், அந்த வேளை இதயம் காணும் இறைவன் ராஜ்யம்.
நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, பொது காலத்தின் முப்பத்தி இரண்டாம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
சாலமோனின் ஞானம் அதிகாரம் ஏழு இறைவசனங்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பது முடிய மற்றும் அதிகாரம் எட்டு இறைவசனம் ஒன்று.
ஞானம் ஆற்றல் கொண்டது. அவ்வாற்றல் அறிவுடையது, தூய்மையானது, தனித்தன்மை வாய்ந்தது, பலவகைப்பட்டது, நுண்மையானது, உயிரோட்டம் உள்ளது, தெளிவு மிக்கது, மாசுபடாதது, வெளிப்படையானது, கேடுறாதது, நன்மையை விரும்புவது, கூர்மையானது. ஞானம் எதிர்க்க முடியாதது, நன்மை செய்வது, மனித நேயம் கொண்டது, நிலை பெயராதது, உறுதியானது, வீண் கவலை கொள்ளாதது, எல்லாம் வல்லது, எல்லாவற்றையும் பார்வையிடுவது, அறிவும் தூய்மையும் நுண்மையும் கொண்ட எல்லா உள்ளங்களையும் ஊடுருவிச் செல்வது. ஞானம் அசைவுகள் எல்லாவற்றையும் விட மிக விரைவானது. அதன் தூய்மையினால் எல்லாவற்றிலும் நிரம்பி நிற்கிறது, எல்லாவற்றையும் ஊடுருவிச் செல்கிறது. ஞானம் கடவுளின் ஆற்றலிலிருந்து புறப்படும் ஆவி, எல்லாம் வல்லவரின் மாட்சியிலிருந்து எழும் தூய வெளிப்பாடு. எனவே மாசுபட்டது எதுவும் அதனுள் நுழைய முடியாது. ஞானம் என்றுமுள ஒளியின் சுடர், கடவுளது செயல்திறனின் கரைபடியா கண்ணாடி, அவருடைய நன்மையின் சாயல். ஞானம் ஒன்றே என்றாலும் எல்லாம் செய்ய வல்லது. தான் மாறாது அனைத்தையும் புதுப்பிக்கிறது. தலைமுறை தோறும் தூய ஆன்மாக்களில் நுழைகிறது. அவர்களை கடவுளின் நண்பர்கள் எனவும் இறைவாக்கினர்கள் எனவும் ஆக்குகிறது. ஞானத்தோடு வாழ்கின்றவர்கள் மீது அன்பு செலுத்துவது போல வேறு எதன் மீதும் கடவுள் அன்பு செலுத்துவதில்லை. ஞானம் கதிரவனை விட அழகானது, விண்மீன் கூட்டத்தினும் சிறந்தது, ஒளியை காட்டிலும் மேலானது. இரவுக்கு பகல் இடம் கொடுக்கிறது, ஆனால் ஞானத்தை தீமை மேற்கொள்ளாது. ஞானம் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை ஆற்றலோடு செல்கிறது. எல்லாவற்றையும் முறையாக ஒழுங்குபடுத்துகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் இருபது தொடங்கி இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இறையாட்சி எப்போது வரும் என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டனர். அவர் மறுமொழியாக, இறையாட்சி கண்ணுக்கு புலப்படும் முறையில் வராது. இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என சொல்ல முடியாது. ஏனெனில் இறையாட்சி உங்கள் நடுவேயே செயல்படுகிறது என்றார். பின்பு அவர் சீடர்களை நோக்கி கூறியது, ஒரு காலம் வரும். அப்போது மானிட மகனுடைய நாள்களில் ஒன்றையாவது காண நீங்கள் ஆவலாயிருப்பீர்கள், ஆனால் நீங்கள் காண மாட்டீர்கள்.
அவர்கள் உங்களிடம் இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என்பார்கள். ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அவர்களை பின்தொடரவும் வேண்டாம். வானத்தில் மின்னல் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் வரைக்கும் பளீரென மின்னி ஒளிர்வது போல மானிட மகனும் தாம் வரும் நாளில் தோன்றுவார். ஆனால் முதலில் அவர் பல துன்பங்கள் பட்டு இந்த தலைமுறையினரால் உதறி தள்ளப்பட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஞானி ஒருவரிடம் இளைஞன் ஒருவன் சென்று சிறந்த ஞானம் எது என்று கேட்டான். அதற்கு அவர், இன்பத்தினால் உயரே பறக்காமலும் துன்பத்தால் பாதாளத்தில் விழாமலும் சமநிலையில் வாழ்வதே சிறந்த ஞானம் என்று பதில் தந்தார். அவ்விளைஞன், இப்படிப்பட்ட அற்புதமான ஞானத்தை யாரிடமிருந்து கற்றுக்கொண்டீர்கள் என்று மீண்டும் கேட்க, ஒரு கழுதையிடமிருந்து என்று பதில் தந்தார். கழுதையிடமிருந்தா என்று அவன் ஆச்சரியத்தோடு கேட்க அவர், கழுதையை கூர்ந்து கவனித்திருக்கிறாயா? அழுக்கு துணிகள் நிரம்பிய மூட்டையாக இருந்தாலும் சரி, துவைத்து தூய்மையாக்கப்பட்ட துணியாக இருந்தாலும் சரி, இரண்டையும் ஒரே மனநிலையோடு கழுதை சுமந்து செல்கிறது. அதே போலத்தான் துன்பத்தின் மட்டிலும் இன்பத்தின் மட்டிலும் நமது அணுகுமுறை இருக்க வேண்டும் என்றாராம். அன்புக்குரியவர்களே, அறிவு பெருக்கம் நிறைந்த உலகில் வாழும் மனிதருக்கு அறிவையும் தாண்டி இருக்கும் ஞானம் அவர்களுக்கு அந்நியப்பட்ட ஒன்றாகவே இருக்கின்றது. ஆனால் ஞானம் நம் வாழ்விற்கு எவ்வளவு முக்கியமானது என்பதையும் ஞானத்தின் தன்மைகள் எவை எவை என்பதையும் முதல் வாசகம் சுவைபட விவரிக்கின்றது. ஞானத்தின் ஆற்றல் தூய்மையானது, நுண்மையானது, உயிரோட்டம் உள்ளது, தெளிவு மிக்கது, மாசுபடாதது, வெளிப்படையானது, கேடுறாதது, நன்மையை விரும்புவது, கூர்மையானது என்றும், ஞானம் கடவுளின் ஆற்றலிலிருந்து புறப்படும் ஆவி, என்றுமுள ஒளியின் சுடர், கடவுளது செயல்திறனின் கரைபடியா கண்ணாடி, அவருடைய நன்மையின் சாயல் என்றும் சாலமோனின் ஞான நூலாசிரியர் விவரிக்கின்றார். ஞானம் என்பதற்கான லத்தீன் வார்த்தை சாப்பியன்ஷியா. இவ்வார்த்தை சாப்பரே என்ற மூலச்சொல்லிலிருந்து வருகிறது. சாப்பரே என்றால் சுவைத்தல், to taste or savour with delight என்று அர்த்தம். அதாவது யார் வாழ்வின் உண்மையான சுவையை உணர்ந்து அனுபவித்து மகிழ்கின்றார்களோ அவர்களே ஞானம் பெற்றவர்களாவர். அன்புக்குரியவர்களே, ஞானமும் அறிவும் வித்தியாசமானவை, வேறு வேறானவை. இரண்டுக்கும் இடையேயான வித்தியாசத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் தான் அறிவையும் தாண்டி ஞானத்தை தேடுவது எவ்வளவு அவசியமானது என்ற அடிப்படை உண்மை நமக்கு தெரிய வரும்.
அறிவு அதிகமாக படிப்பதால் வருவது, சிந்திப்பதால் கிடைப்பது. ஞானம் என்பதோ விழிப்புணர்வு. நாம் உண்மையிலேயே யார் என்பதன் மட்டிலான விழிப்புணர்வு. நிறைய கற்றுக்கொள்வதனாலோ வாசிப்பதனாலோ வருவதல்ல ஞானம், மாறாக நமக்குள்ளே பயணிப்பதால் வருவது. அறிவு மூளையை விரியச் செய்கிறது, ஞானமோ ஒட்டுமொத்த வாழ்வை விரியச் செய்கிறது. அறிவு என்பது வாழ்க்கையில் நாம் மேலும் மேலும் புதிதாக சேர்த்து கொள்ளும் ஒரு காரியம். ஞானமோ நம் உண்மை நிலையை கண்டுகொள்வது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் நம்மை வெறுமையாக்குவதன் காரணமாக நம்மில் நிகழ்வது. அறிவு சுயத்தை மையப்படுத்தியது. அறிவோடு ஒரு மனிதர் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வதே அகந்தை என்பதும் ஆணவம் என்பதும். ஞானமோ சுயத்தை கடந்தது. இப்பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி நாம் என்பதையும் இப்பிரபஞ்சத்தோடு நாம் முழுமையாக இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையும் நமக்கு தெளிவாக உணர்த்துவது ஞானம். அறிவின் இயல்பு ஆராய்வது, அலசுவது. ஞானம் ஞானமோ வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் புதிய கண்ணோட்டத்தோடு பார்க்க தூண்டுவது. பகுத்தும் பிரித்தும் பார்ப்பது அறிவு, இணைத்தும் பிணைத்தும் பார்ப்பது ஞானம். அறிவு அரைகுறையானது, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஒன்பது. ஞானம் முழுமையானது. அறிவிற்கு எல்லைகள் உண்டு, ஞானமோ பரந்து விரிந்தது. அறிவின் எல்லைகள் ஞானத்தை தொடுவதில்லை, ஆனால் ஞானமோ அறிவை உள்ளடக்கியது மட்டுமல்லாமல் அதையும் கடந்தது. எனவே அறிவாளிகள் அனைவரும் ஞானிகள் அல்ல, ஆனால் ஞானிகள் அனைவரும் அறிவாளிகளே. அன்புக்குரியவர்களே, அறிவை தாண்டி ஞானத்தின் எல்லைக்குள் மனிதரை இட்டுச் செல்கின்ற தன்மை புத்தகங்களுக்கு கிடையாது. இறைவனோடு உள்ள உறவிற்கே அத்தன்மை உண்டு. எனவேதான் ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளுதலே ஞானத்தின் தொடக்கம் என்று இறைவார்த்தை பறைசாற்றுகிறது. சீராக்கின் ஞானம் ஒன்று பதினான்கு. நாள்தோறும் நேரம் ஒதுக்கி இறைவனது பாதத்தில் அமர்ந்து நம் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வெறுமையாக்கினோம் என்றால் இறைவனது ஞானம் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக நிரப்ப ஆரம்பிக்கும். ஜபம். ஞானத்தின் ஊற்றாம் இறைவா, அறிவும் உலக ஞானமும் எங்கள் வாழ்வை முழுமையாக வாழ போதுமானவை அல்ல என்கின்ற உண்மையை நாங்கள் உணரவும் உமது ஞானத்தை எம்முடையதாக்கவும் வரமருளும். ஆமேன்.
ஆனந்தமானது அற்புதமானது, நான் அந்த மருந்தை கண்டு கொண்டேன். ஆனந்தமானது அற்புதமானது, நான் அந்த மருந்தை கண்டு கொண்டேன். அந்த ஞானத்திலே என்னை அறிந்து கொண்டேன், நிதானத்திலே உண்மை புரிந்து கொண்டேன். அந்த ஞானத்திலே என்னை அறிந்து கொண்டேன், நிதானத்திலே உண்மை புரிந்து கொண்டேன். ஆனந்தமானது அற்புதமானது, நான் அந்த மருந்தை கண்டு கொண்டேன். இத்தனை சிறிய விதையிலிருந்து எத்தனை பெரிய மரம் வந்தது. இத்தனை சிறிய விதையிலிருந்து எத்தனை பெரிய மரம் வந்தது. அத்தனை மரமும் இத்தனை காலம் அதற்குள் எப்படி குடிகொண்டது? பத்தாம் மாதம் பிறப்பது என்பதை பரம்பொருள் யாருக்கும் எழுதி வைத்தான். இத்தனை நாளில் இறப்பது என்பதை ரகசியமாக ஏன் வைத்தான்? ரகசியமாக ஏன் வைத்தான்? ஆனந்தமானது அற்புதமானது, நான் அந்த மருந்தை கண்டு கொண்டேன். மரணத்தின் நாழிகை முன்பே தெரிந்தால் மனிதன் இறைவனை நினைப்பானா? மரணத்தின் நாழிகை முன்பே தெரிந்தால் மனிதன் இறைவனை நினைப்பானா? மதமும் வேதமும் இல்லாதிருந்தால் இறைவனின் ரகசியம் அறிவானா?
உடலெனும் கூடு விழுவதன் முன்னே அவனுடன் கூடுதல் ஆனந்தம். உயிரெனும் காற்று ஓடிடும் முன்னே தத்துவ காற்றே பேரின்பம். தத்துவ காற்றே பேரின்பம். ஆனந்தமானது அற்புதமானது நான் அந்த மருந்தை கண்டு கொண்டேன். அந்த ஞானத்திலே என்னை அறிந்து கொண்டேன். நிதானத்திலே உண்மை புரிந்து கொண்டேன். நம்பிக்கையுடனே இறைவனை தேடு, நாளைய பொழுதே அவன் வருவான். நன்மை தீமையில் அவனை நாடு, நன்மை மட்டும் அவன் தருவான். நன்மையை மட்டும் அவன் தருவான்.